Muruga, Vetrivel Muruga, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்மேல் பாசமே இல்லாமல் விலகி இருக்கும் முன்னவர் இப்பொழுது வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்று உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். அதற்கு முழு காரணமும் நீதான் தங்கமே. இத்தனை நாட்களாக உன்னவரை நீ புரிந்து கொள்ளவில்லை என்ற வருத்தத்தில் நான் இருந்தேன். நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக வாழ்ந்த காலம் எவ்வளவு இனிமையாக இருந்தது என்று எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. அதே போல்தான் இனி வரும் காலம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் இருவருமே உங்களுடைய மன கலக்கத்தில் இருக்கின்றீர்கள். இருந்தாலும் எங்களால் சேர முடியவில்லையே. இந்த கர்மவினையும் மாயையும் விதியும் சதியும் எங்களை பிரித்து வைத்து இருக்கின்றது. என்னுடைய துணை என்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அதனால் ஒரு கட்டத்தில் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். நான் என்ன செய்வேன் என்ற நிலையில் நீ இருந்த பொழுது உனக்கு ஒரு சந்தோஷ செய்தியைத்தான் நான் கூற வந்து இருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய துணை உன் மீது பாசம் இல்லாமல் விலகி சென்றார் என்று நீ நினைத்தாய். ஆனால் அது உண்மை அல்ல தங்கமே. என் உயிரான துணை வேறு யாரோ ஒருவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை கஷ்டப்படுத்தினார் என்பது மட்டும்தான் உண்மை. அவராக எதுவுமே செய்யவில்லை. இருந்தும் செய்ததற்கு அனைத்திற்குமே அவர் கண்ணீர் மல்க இப்பொழுது என்னிடம் மன்னிப்பும் கேட்டுவிட்டார். உன் மீது பாசம் இல்லாமல் விலகி சென்றவர் இப்பொழுது உன்னுடைய உண்மையான பாசம் அனைத்தையும் புரிந்து கொண்டு இனி நீ மட்டும் போதும் என்று உன்னை தேடி வருகின்றார் தங்கமே. அதற்கு காரணம் நீ மட்டும்தான். ஏனென்றால் என்னுடைய குழந்தை எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு இருக்கும் பொழுது அவளுடைய மகிழ்ச்சி அளவில்லாமல் இருக்கின்றது. அந்த மகிழ்ச்சியால் அனைவரையும் கவரும் வண்ணம் என்னுடைய குழந்தையின் முகம் இருக்கின்றது. அதே போல் என்னுடைய குழந்தையின் நற்குணம் இருக்கிறது பார், அதை கண்டால் அனைவருக்கும் பிடித்துவிடும். இத்தனை நாட்களாக உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை மிகவும் மோசமான மன நிலையில் இருந்தார். அதனால் தான் இனி ஒரு நொடி கூட உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கூறி உன்னை தேடி வந்து அழைத்து செல்ல போகின்றார். உன்னுடைய நற்குணமும் உன்னுடைய நல்ல எண்ணமும் தான் தங்கமே காரணம். என் குழந்தை எப்போதும் விலையுயர்ந்த பரிசாக மட்டும்தான் எனக்கு தெரியும். என் குழந்தையின் முகத்தில் சிரிப்பு ஒன்று மட்டுமே என்னுடைய சந்தோஷம்.
நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.